அண்ணே, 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 அண்ணாமலை அண்ணே, அண்ணே, அண்ணாமலை அண்ணே, என்னை உன்னை சிதைச்சு விட்டானே. இல்லை இல்லைண்ணே, இல்லை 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 அண்ணே, அண்ணாமலை அண்ணே, ஒன்றும் சிதைக்கலண்ணே. நம்ம மோதிஜி அமித்ஷாஜிய சிதைச்சு விட்டாமனே. குறிப்பாக மோடிஜி அண்ணே, அண்ணே, அண்ணாமலை அண்ணே, எனக்கு ரொம்ப அழு அழு அழுவையா வருதுண்ணே. எப்படி சிதைச்சிருக்கான் பாருண்ணே. இப்படி அண்ணே நம்மளை சிதைக்குது. நம்ம அப்படி என்னண்ணே தப்பு பண்ணோம்? அப்படி என்ன தப்பு பண்ணோம் சொல்லு. இல்லை இல்லை, அப்படி என்ன என்னண்ணே தப்பு பண்ணி ஆளுதோம்? சிதைச்சுட்டாமனே, ரொம்ப சிதைச்சுட்டான். அக்கா வானதி அக்கா, எக்கோ வானதி அக்கா, நம்ம நம்ம சட்டமன்ற அலுவ அலுவலகத்துக்கு ஐஎஸ்ஓ தர சான்றிதழ்லாம் கிடச்சிருக்குல்லக்கா, கிடச்சிருக்குல்ல? அதுதான் நம்ம வாங்கிடுவோமே, துட்டு கொடுத்தா அது வாங்கிடுவோமே, நமக்கு முடியுமே. அது இல்லைக்கா பிரச்சனை. நம்ம மோடிஜியை சிதைச்சு விட்டாங்க்கா. என்னக்கா செய்ய, மனம் தாங்கலை, மனம் தாங்கலை, ஏங்கலைக்கா, மனம் தாங்கலை, ஏங்கலை, தாங்கலை. யாரு சிதைச்சது? சிதைச்சது யாருங்களா? எந்த யாரா இருக்குங்க? சீமான் தான். இந்த காணனா சீமான் தாங்க. நம்ம மோடிஜியை கழுவாம கழுவி ஊத்தாம ஊற்றி விட்டாங்க. அண்ணே, அண்ணாமலை அண்ணே, எங்கே நடந்தது, எப்போ நடந்தது, ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, எதில் நடந்தது, எத்தனை பேர் முன்ன நடந்தது அப்படின்னு சொல்லணுமானே? கண்ணை தொடச்சிக்கிட்டுமானே? தொடச்சிக்கிடவா எக்கா வானதி அக்கா, நான் கண்ணை தொடச்சிக்கிடட்டுமா? கண்ணை தொடச்சிக்கிட்டேங்க்கா. இது ஓபிஎஸ் தொடச்சது மாதிரி இருக்கா? இருக்கும் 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 இருக்குங்கா, இருக்கும், அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன். இருந்தாலும் நம்ம சீமானே கொஞ்சம் அழுவே நிப்பாட்டிக்கிடட்டுமா? நிப்பாட்டிக்கிட்டேன், நிப்பாட்டிடுவேன்னு நினைக்கேன். ட்ரை பண்ணுறேன் ஏக்கா, நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ணே, அண்ணா அண்ணே, ட்ரை பண்ணியிருக்கேனே. அப்பா அழுதா வருதுண்ணே, அழு அழுவையா வருது. ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு கேட்கியா? நம்ம மோடிஜியை சிதைச்சு விட்டாமனே, ரொம்ப சிதைச்சு விட்டான். சீமா காணானா சீமானே, எதுக்குண்ணே? ஏன் அந்த ஆள் நம்ம ஆளை பற்றி இப்படிலாம் பேசணும்? நாம நாம் என்னண்ணே தப்பு செஞ்சோம்?
ஏன் இப்படி என்னண்ணே செய்யா, இப்படி போய் நிப்பாட்ட முடியலை, என்னால் முடியலை, ஐயையோ முடியலையே, நான் என்ன செய்யட்டும்? ஏன் மேட்ருக்கு வா மேட்ருக்கு வான்னு சொல்லிங்களா? ஏனே அண்ணாமலனே, நீ எப்பனே மேட்ருக்கு வந்த? நீயே தற்கூரி, நான் உன்கிட்ட பேச வந்தால் எக்குறி வச்சு பேச முடியணே. தற்கூரிட்ட தற்கூரி தனமாதான பேச வேண்டியிருக்கு அண்ணே. அண்ணே அண்ணாமலனே, ஏனே அவன் சின்னத்தை நீ நானே பிடுங்கின. ஏன் அவன் வீரரெட்டி சிறி வீரரெட்டி பிடிக்க போட்டான். அந்த ஆள் போன ட்ரிப்பு எரிவாயு சிலிண்டரு அந்த இதில் அதில் நின்று இருக்கான். இவனுக்கு புத்தி இருக்கா? அன்னைக்கு அவன் ஜெயிச்சே அதில் நின்னாம்னா இன்னைக்கு அந்த சின்னத்தை நம்ம கொடுக்க முடியுமானே? கொடுக்க முடியுமா? ஏ அரசியலில் இதெல்லாம் வெத்து பேச்சு இல்லைப்பா. நல்லா உள் உணர்ந்து பார்க்கணும், தம்பிகள் உள்ளே நுழைஞ்சு பார்க்கணும். நாம் தமிழர் தம்பிகளை உள்ளே நுழைஞ்சு பாருங்க அண்ணே. ஏன் இது வெத்து பேச்சா? இல்லை. ஏன் எரிவாயு ஊரில் சிலிண்டரை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவன் நின்னான்னு வச்சுக்க, சுயசான்னு போட்டி விடுவான். இப்பவும் அவன் போஸ்டர் எட்டு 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 எடுத்து ஓட்டி விட்டான்னு வச்சுக்க. ஏடா அன்னைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா சிலிண்டரு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில், இன்னைக்கு ஆயிரத்தி முப்பது ரூபா சிலிண்டரு, எங்கா போச்சு ரேட்டு அப்படின்னு கேட்டான்னா போட்டுருவான்ல ஓட்டு. அப்போ அதை கொடுக்க முடியுமா? சின்னத்தை கொடுக்க முடியுமா? தேர்தல் கமிஷன் எங்கள் கையில்? எப்படிண்ணே அண்ணாமலைண்ணே நம்ம கையில் தானே தேர்தல் கமிஷன். அப்போ அந்த சின்னத்தை அந்த வீரரெட்டிக்கு, சிறி வீரரெட்டிக்கு கர்நாடகாவில் கொடுக்க முடியுமானே? கொடுக்க முடியாதுல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நம்ம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள கட்சியே இல்லாமல் காலி பண்ணி விட்டுருவோம் நாம் தமிழர்னு நம்ம சொல்லியிருக்கோம்லானே. அந்த வகையில் நம்ம கொஞ்சம் கெத்து தானே சொன்னதை செய்திருவோம்ல. செந்தில் பாலாஜியை தூக்கி போட்டு மிதிப்போன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற எலெக்ஷனில் அண்ணாமலை அண்ணன் நீங்கள் பேசுனீங்க. அதே போல் தூக்கி போட்டு மிதிக்கலாம் இல்லையா? ஈடி மிதிச்சதுண்ணே, நீங்கள் மிதிச்சா என்ன, ஈடி மிதிச்சா என்ன, சொன்னதை செஞ்சு இல்லை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் தற்கொலை கூட்டம் இருக்காது, நாம் தமிழர் கட்சி கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்காது. அண்ணனே சொல்லுதாரு. ஏன் நாம் தமிழர் நாம் தமிழர் எதுக்குள்ள கூப்பாடு போடுறியா? இது சனியை முடிச்சுக்கோங்களா? நாம் தமிழர் கட்சி நமக்கு தெரியா தெரியாதா அண்ணன்? சொல்ல வேற கருத்தை மட்டும் சொல்லிட்டு போல. அப்படி எங்கள் அண்ணன் காணானா ஜீமா வேற சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்க பயிலரங்கத்தில். ஏன்னா அந்த பயிலரங்கத்தில் நடந்த சம்பவத்தை தானே அண்ணாமலானே நாம் அந்த இடத்துல பேச வேண்டியிருக்கு. ஏன் நாம் தமிழ் நாம் தமிழ் எதுக்குள்ள சம்மந்தம் பண்ணணும்? நம்ம நாம நாம் தமிழர் தான் தெரியாமலாம் கிடக்காங்க அவனும், அது தெரியுமில்ல. நாம் என்ன பேசணும்? நமக்கான கருத்து ஒரு வலை வழி பேசுதியா? ஆமாம், அர்ஜென்ட்டாக சேவ் பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணிக்கிட்டு, ஏ நான் அர்ஜென்ட்டாக எங்கே போகிறேன்னு தெரியுமா? ஏன் ஓட்டு போட போகிறேன், ஏ எதுக்காக தெரியுமா? ஏன் நாட்டை திருத்தணுமில்ல, ஏன் நாட்டை திருத்தணும்னா யாருக்கு போடணும்?
யாருக்கு போடணும்? உதயசூரியனுக்கு போடணும் அப்படின்னு அர்ஜென்ட்டாக சேவ் பண்ணிட்டு பேசினா அது பரபரப்பாக இருக்கும். பத்து பேருக்கு பரவும், ஆயிரம் பேருக்கு பரவும், லட்சம் பேருக்கு பரவும். ஆ சரி, அது பண்ணுதியா? ஏன் பல்ல விளக்கு, ஏ நான் எங்கே போகிறேன் தெரியுமா? அர்ஜென்ட்டாக ஏன் பல்லு விளக்குன்னு கேட்கியா? ஏன் ஓட்டு போடணும்ல, ஏன் நாட்டுக்கு நன்மை செய்வது யாருன்னு பார்த்து போடணும்ல, அதுக்காக அர்ஜென்ட்டாக முத வரிசையில் போய் போட்டுருக்கணும், வேற எவனும் போட்டுறக்கூடாது. கம்நாட்டி பேநாட்டிகள் எது மிஷினில் எதுவும் பண்ணி போடுவாங்கியோ, அதான் நான் அர்ஜென்ட்டாக பல் விளக்குதேன், உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும்ல அப்படின்னு மலையாளியில் போடு. ஏன் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் நீ ரீச் ஆயிடுவ, பேச்சாயிரும் மக்கள்கிட்ட அப்படின்னு நம்ம அண்ணன் சீமான் தான் ஐடியா கொடுக்காரு. என்ன பெரிய ஐடியா, எவ்வளோ பெரிய ஐடியா! ஆ இப்படி தான் இருக்கணும், எளிமையாக இருக்கணும், எங்கும் பரவணும், எப்படியும் பரவணும், எல்லா பக்கமும் பரவணும். இதை செய்யடா, இதுக்கு போட்டு சவ்வா ஏன் நீ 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 நீளமாக இழுத்துக்கிட்டு போகிற அப்படின்னு சீமானே அந்த கூட்டத்தில், நாம் தமிழர் அரங்க கூட்டம்னே, வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பேசி தொலைக்காரனே. ஏன்னா ஐயோ அப்பா, அவர் வந்து அருண்மொழி தேவன், அதான் இதெல்லாம் நம்ம பேசலாமானே. அண்ணாமலை ஏக்கா, வானதிக்கா, நீங்கள் வந்து நம்ம இதில் வந்து நாமட்ட வந்து வாரிசு அரசியல்லாம் கிடையாது, அது கிடையாதுண்ணே, நம்ம இதில் கிடையாது அண்ணாமலை, அதெல்லாம் கிடையாது, நம்ம அதை பேச வேண்டியதில்லை. வாரிசு அரசியல்லாம் இல்லை, நம்ம அப்படி இப்படிலாம் ஒன்றும் பேசக்கூடாது. அரசியலில் வாரிசு அரசியல்லாம் கிடையாது. தமிழிசை அக்கா வந்து அவர் ஐயா குமரி ஆனந்தனுடைய மகள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வாரிசு அரசியலா? இதெல்லாம் வாரிசு அரசியலா? இப்போ வடநாட்டுகளில் போனால் ராஜ் ராஜ் ராஜ்நாத் சிங்கனுடைய மகன், அந்த பிறகு இந்த அவர் தாக்கூர் இருக்கார்ல, அந்த தாக்கூருடைய ஐயா, ஏ அப்பா அது வலி வரிசையாக போகும். அதெல்லாம் வாரிசு அரசியல் கிடையாது. அப்படி நிறைய வரிசையாக இருக்குன்னு வச்சுக்கிட்டுங்களேன், அந்த பங்கேஜ் முட்டை அது அப்படி இப்படி நிறைய போகும்னே. அதெல்லாம் நம்ம பேசண்டாங்கா வானதேக்கா, நம்ம அதெல்லாம் பேசண்டாம். நம்ம அருண்மொழி தேவனை வந்து நம்ம சீமான், அது அவர் மச்சினன் தானே, கயல்விழியோட அன்னை. அவர் வந்து யார் பிள்ளை? அவர் வாரிசாடாது. அண்ணன் சும்மா தான் சொல்லுவேன், ஏன் வாரிசாடாது? நான் எவனை வேணாலும் நிப்பாட்டுவேன், நீ வேலை செய்ய, அதான் உன் வேலை. கட்சிக்கு வேலை செய்ய, அதான் வேலை. இல்லைன்னா கலண்டு போயிட்டே இரு, இப்பவுமே போயிரு. ஒன்றை பத்தாக்குவேன், பத்தை நூறாக்குவேன், நூறு ஆயிரமாக்குவேன், லட்சமாக்குவேன், கோடி ஆக்குவேன், அறுபத்தி ரெண்டு லட்சமாக்குவேன், ஒன்று இருபத்தி நாலு கோடி ஆக்குவேன். அது என்னால் முடியும். யார் அண்ணன் சீமா பேசுதாரு. ஏன்னா ஒன்றை நோட்டாக்கில் தான் சொல்லாண்ணே. வானதி அக்கா நம்மளை இப்படி நோட்டாக்கில் தான் பேசிக்கிட்டு இருக்காரு, ஏன் இதெல்லாம் பேசுதாரு, இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? அருண்மொழி தேவன் வாரிசு அரசியலில் வராது. கனிமொழியுடைய அண்ணன் எப்படி வாரிசாக முடியும்? அண்ணன் சீமானுடைய சீமான் பத்து போட்ட வாரிசா? இல்லை இல்லை, அரசியல் வாரிசு அதில் அதாவது கணக்கில் சேர்க்காத, கணக்கில் சேர்க்காத. இதெல்லாம் பேசுதா இருந்தால் கட்சியில் நிற்காதுன்னு அண்ணன் சொல்லிட்டாரு. அண்ணனுக்கு தனியாக சொல்லிட்டாரு. ஆமாம், நம்மளை என்ன சொன்னார் அதைத்தானே பேசணும். மோடிஜி என்ன சொன்னார்? அவர் சொன்னது அவர் அது அவர் சொந்த பிரச்சனை. நாம் அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு? அண்ணன் நீ கேட்டியே, என்னடா பிரச்சனைன்னு கேட்டியா? நீனும் ஒரு தற்குறித்தனமாக பேசுவியா, நானாக தான் தற்குறித்தனமாக நீளமாக பேசிவிட்டேன். ஆனால் என்ன சொன்னாருன்னா, ஏன்னா அவர் என்ன சொல்லிருக்காரு அந்த வீடியோவை பார்த்தா தான் எனக்கு தெரியும்.
மோடி மாதிரி இங்க ஒரு டெலிபிராம்டிங், இங்க ஒரு டெலிபிராம்டிங் இருக்கும் ஐயாவுக்கு. India is our nation ஹே, இதர் மே சாத் மே ஹே, படா படே ஹே, தடா தடா இங்க ஓடுது, இங்க ஓடும். அப்புறம் இங்க இருந்து ஆ ஹே அப்படிதான் பரப்புயரா நேருயர், நேருயரா நெல்லுயர், நெல்லுயரா அங்க நம்ம ஆளு அதெல்லாம் வரலைன்னா விட்டுலாம். அவர் நல்லா தான் பேசுவார், அதை விட்டுலாம். அதை போட்டு அங்க போய் ஐநால போய் பேச போயிட்டு டெலிபிராம்டிங் பழுதாகி போச்சு, சிக்கி உண்மையிலே சிக்கிட்டு பாவமாயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி என்ன பண்றது?
பார்த்துட்டோமோனே, என்ன பாருண்ணே, டெலிபிராம்டரை வச்சு நம்ம ஜி வரப்போயிறக வயரக தமிழ் வயருக கே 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 இப்படி பேசுவாராம்னே. நம்ம ஜி, நம்ம மோதிஜி டெலிபிராம்டரை பார்த்து மட்டும் பேசுவாராம். இது எப்படி சொதா தெரியுமா? என்ன காணானா சீமா எப்படி சொதா தெரியுமா? எவ்வளோ கேவலமாக நம்ம ஜிய எங்கே வெளிநாட்டில் ஐநா மன்றத்துலையா அங்கே போய் டெலிபிராம்டர் ஒர்க் ஆகலையா நம்ம ஜி இப்படி நின்னாரமணி. என்னண்ணே இப்படி நின்றுட்டாராம். அது ஒரு கர்மம் போங்க அப்படின்னு சீமா எவ்வளோ எழப்பமா காணானா சீமா எவ்வளோ எழப்பமா நம்ம ஜி எப்படி பேசுறாரனே. ஏன்னா நீ என்னைக்காவது அப்படி கனவு கூட கண்டிருப்பானே? கனவு கண்டிருப்பியா? நீ கனவு காங்க மாட்ட. ஏன்னா மோடி இருக்கிற இடத்துல நீ இருக்கணும் அப்படின்னு கனவுன்னா காம்ப. ஆனால் இப்படி கனவு காங்க மாட்டேனே. ஏன்னா இந்த ஆள் இப்படி பேசுகிறான்? ஏன்னா உனக்கு ஒரு டெலிபிராம்டர் வேணும்னே. ஏன்னா நீ வந்து தப்பு தப்பாக பேசுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா? டெலிபிராம்டர் வச்சாச்சுன்னு வச்சுக்க, பேட்டி கொடுத்தாலும் அந்த டெலிபிராம்டரை பார்த்து இப்படி இப்படி பேசி தொலைச்சிட்டேன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே. ஆனால் இந்த சீமா நம்மளை இவ்வளோ எளப்பமாக பேசுதான், நம்ம எதிர்வினை ஆற்றணுமா இல்லையா? நம்மளை போய் சீமா இத்தனை எளப்பமா அது மோதி செய்ய போய் ஆ அவன் அதாவது நம்மளை உதாரணம் கிடையாது, அவன் தொண்டர்களுக்கு ஆ பேச தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுக்க நம்ம மோதிய உதாரணம் கட்டலாம். முன்ன இருக்கிறது எல்லாம் மங்களா தெரியணும், மக்களா தெரியக்கூடாது. எதுவுமே முன்ன இருக்க தெரியக்கூடாது. நீ எதை பேச வாரியோ அதை பேசிப்புடு. ஆமா, முன்ன இருக்கிறது மக்களா தெரிஞ்சா நீ செத்த அப்படின்னு சொல்றானே மோதியே சொல்றான். முன்ன இருக்கிறது மக்களா தெரிஞ்சா நீ புழுவுற புழுவ புழுவுனிய புழுவுற புழுவ புழுவிட மாட்ட. மோடிஜி மாதிரி ப்ரா டெலிபிராம்டரை பார்த்து பேசுகிற மாதிரி அங்குங்குமா ஆக்ஷன் பண்ணி பேசிட்டு போயிரு. பேச வந்தத அவரு வாயாலே தானே வடை சுட்டுக்கிட்டு கிடக்காரு கழுதைய, அதே மாதிரி சுட்டுட்டு போ நீனும் அப்படின்னு என்ன துணிச்சலா, என்ன சவடாலா, என்ன திமுறா சீமா பேசுறாரு. காணானா சீமா கசம்ஷா சீமான்னு நினச்சிடானே. காதல் மிகு நாசம் மிகு சீமா பேசுறானே. நம்ம மோதிச்சியை பற்றி பேசுறானே. ஏக்கா ஆனதி அக்கா என்ன அதுன்னு கேளுங்கக்கா. சின்னத்தை முடக்குனா முடக்கத்தானே வேண்டி இருக்கு. அந்த ஆளுக்கு உருளை சின்னத்தையா கொடுக்க முடியும்? சிலிண்டரை கொடுக்க முடியாதுல்ல. இவனுக்கு சிலிண்டரை சிலிண்டரை கொடுத்து கூடாதுங்கக்கா. நம்ம சிலிண்டர் சின்னமே இல்லாத அளவில் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், அப்புறம் அதுவே நம்ம காலை வாரி போட்டுரும். இப்போவுமே முப்பது சீட்டு தேராதுங்காங்க. அப்புறம் மொத்தமும் ஊற்றிக்கிடக்கூடாது. அண்ணே அண்ணா அண்ணே, நம்ம இங்கே நோட்டாவோட நோட்டா விடலாம் இல்லை, நோட்டா விடலாம். என்னண்ணே அதுக்கு மேலே வார்த்தையே வர மாட்டேக்கு, தொண்டை கட்டி போச்சுன்னு நினைக்கிறேனே. நோட்டா விடலாம் வர மாட்டேங்கண்ணே. நம்மளண்ணே எக்கோ ஆனந்தி அக்கா, ஏன்னா நம்ம நோட்டா எது கன்னியாகுமரியில், ஏன்னா கன்னியாகுமரியில் நோட்டாவை அதுக்கும் வாய்ப்பு இல்லையா? விஜயதாரணி என்ன நம்ம அண்ணன் அண்ணாமலை அண்ணன், ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ரெண்டு ஆளுமைகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அப்படி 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 இப்போ இப்போ தாவிடுவாங்க. நம்ம பிடிச்சி அப்படி உள்ளே போட்டிருக்கவங்க அத்தனை பேரும். ஏன்னா உன் கட்சிக்குன்னு தானாக உறுப்பினர் சேர மாட்டான். ஆ நீனா பிடிச்சி விலை கொடுத்து வாங்கியாந்து போடுவ. அவங்க வந்து உடனே வேலை களத்தில் வேலையை செஞ்சிருவான். என்ன வேலை செய்வான்? என்ன வேலை செய்வான்? ஏன்னா நம்ம பிடிச்சி போட்டிருக்கெல்லாம் வயசான ஆட்கள். இந்த விஜயதாரணி அக்கா வந்து எப்போ போவோம் எப்போ போவோம் எப்போ போவோன்ட்டு இருந்துச்சு, போயிடுச்சு. எப்போ போவோம் எப்போ போவோம்னு இருந்தால் போயிடும் இல்லை. அப்போ அதெல்லாம் பிடிச்சி போட்டால் அப்போ காங்கிரஸுக்கு ஒரு பெரிய இழப்பா. ஏன்னா கூட பத்து ஓட்டு வந்துருக்குண்ணே. அந்த அம்மா பண்ண பாலிடிக்ஸால் விளவங்கோட்டில் பாதி பேர் கலைஞ்சு ஓடிக்கிட்டு இருந்தாங்கண்ணே. இப்போ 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 திரும்பவும் காங்கிரஸுக்கே வந்து சேர்ந்துருப்பாங்க. அதனால் அங்கேயும் நீ நோட்டாவை, எனக்கு என்னமோ அங்கே நம்பிக்கை இருக்குண்ணே, நோட்டாவை வரமாட்டேங்கண்ணே. நம்ம நோட்டாவோட போட்டியா முந்துவோமா இல்லை பிந்துவோமா என்னண்ணே செய்யா? சீமா இப்படி நம்மளை பேசி போட்டாங்கண்ணே.